காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்க்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sriramvastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்தை ஸ்ரீராமில் சொல்ல போகிறோம். தினமும் சொல்லிட்டு இருக்கிறது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். இன்றைக்கி நான் சொல்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். காத்தாங்காட்டி சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு ஜம்முன்னு சூரியனை பாருங்கள், அப்படியே கண்ணெல்லாம் திரட்டி அடிக்குது பளிச்சுன்னு. நமக்கு கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். அப்போ உலகம் இயங்கிட்டு இருக்கிறதே சூரியனை நம்பி தான். அப்போ வாஸ்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம் தான். சூரியன், அதாவது நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிலம், இதை வச்சு தான் நம்மளும் வாஸ்து சொல்கிறோம். பரிகாரங்கள் எங்கேயுமே கிடையாது. வருகின்ற பதினெட்டாம் தேதி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. நிச்சயமாக இந்த பயிற்சி வகுப்புக்கு வாங்க. லெவல் ஃபோரு கிளாஸு வந்து ஃபோரு, லெவல் ஒன்று ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நல்ல விஷயங்களை பரிகாரம் இல்லைன்னு உறக்க சொல்லக்கூடியது உலகத்துக்கு ஆண்டாள் வாஸ்து அகாடமி. அதே மாதிரி உலகம் முழுக்க நாங்கள் போய் கிளாஸ் எடுக்க போகிறோம். அது இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி மூலமாக நாங்கள் கிளாஸ் எடுக்க போகிறோம். ரொம்ப அற்புதமான விஷயத்த எளிமையாக உருவாக்கி மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இன்றைக்கி உலகம் முழுக்க போகிறது ரெடி ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று வந்து சென்னையில் கிளாஸு. அதாவது மலேசியாவில் வந்து கிளாஸ் எப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆகஸ்ட் மாதம் கிளாஸ். அது இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் உலகம் முழுக்க எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் நிச்சயமாக கற்றுக்குங்க. பரிகாரங்கள் எங்கேயுமே கிடையாது. ஏமாத்துற வேலை, இந்த தகடு தர்றேன், தாயத்து தரேன், மந்திரம், எந்திரம், தந்திரம், இதெல்லாம் வந்து நான் வந்து உங்கள் வீட்டில் காப்பர் கம்பி போடுறேன், உங்கள் வீட்டில் வந்து நான் டிகிரியில் திருப்புவேன் அப்படின்னா எதுலேயுமே திருப்ப முடியாது. எல்லாமே ஏமாத்துற வேலை, ஃபோர்ஜோ ஃபோர்ஜரி. நிச்சயமாக வந்து நான் இன்றைக்கி சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயில் போகிறது, அப்புறம் செவ்வாய்க்கிழமை அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு சொல்கிறதும் ஒரு விதத்தில் தவறு தான். நிச்சயமாக கையில் வந்து கயிறு கட்டிக்கிறது, கழுத்தில் கயிறு கட்டி விடுறது, காலில் கயிறு கட்டி விடுறது, அப்புறம் பர்ஸில் வந்து வெத்தலை பாக்கு வச்சா சரியாயிருன்னு சொல்கிறது, இதெல்லாம் மூட நம்பிக்கை பின்னாடி நிச்சயமாக போகாதீங்க. மூட நம்பிக்கை போனால் நீங்கள் தான் தோற்றுருவீங்க, ஏமாந்துருவீங்க. நான் உண்மையான விஷயத்த சொல்கிறேன். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். ஒரு மனை வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக அந்த மனையில் மூல விட்டம் பார்க்கணும்.
மூளை விட்டம் பார்க்கணும். ஒரு மனை வாங்குறீங்க அப்படின்னா அதில் மூளை விட்டம் பார்க்கணும். ஒரு மனையை வாங்கிட்டீங்க, மூளை விட்டோன்னா என்ன சார் அப்படின்னா அதுதான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரும். ஒரு மனைக்கும் மூளை விட்டம் பார்க்கணும். அதே மாதிரி சரி மூளை விட்டம் வரல சார், மூளை விட்டம் வரல சார் அப்படின்னா நீங்கள் கட்ட போகிற வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மூளை விட்டம் பார்க்கணும். மூளை மட்டமும் பார்க்கணும், மூளை விட்டமும் பார்க்கணும். மூளை மட்டம்னா என்ன சார், மூளை விட்டம்னா என்ன சார்? இதெல்லாம் நாங்கள் வாசுல இதெல்லாம் இன்ஜினியர் தான் சார் செய்வாங்க, வாசுக்காரனுக்கு இதெல்லாம் எதுக்கு சார் தேவையா அப்படின்னா, மூளை மட்டம் மூளை விட்டம் இல்லைன்னா அவங்க வீடே வேலை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதை நீங்கள் சரியாமல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயும் நம்ம வீடு வந்து வடக்கு பார்த்து திரும்பி இருக்கணும், அப்படி வடக்கு பார்த்து திருப்பி வைப்பாங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு திருப்பி வைப்பாங்க, ஒரு இன்ச்சு திருப்பி வைப்பாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய தவறான விஷயம். அப்போ மூளை மட்டமும் சரியாக இருக்கணும், மூளை விட்டமும் சரியாக இருக்கணும். சரிங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரி மனைக்கு எனக்கு மூளை விட்டமே வரல சார், மூளை மட்டமும் வரல சார், மூளை விட்டமும் வரல, மூளை மட்டமும் வரல, அப்புறம் மனைக்கே வரல சார், அதை நான் சரி பண்ணிடுறேன் சார், அதை விட்டுருங்க. மனைக்கே கிடைக்கல, மனை வாங்க போகிறீங்க அப்படிங்கல நம்ம என்ன பண்ணணும், ஒரு வாஸ்து கன்சல்ட்டை வச்சு நிச்சயமாக என்ன செய்யணும், மனை சரியாக இருக்கா, அது ஆண் மனையா பெண் மனையா, அது ஆணுக்குரிய இடமா பெண்ணுக்குரிய இடமா, அப்போ யார் பேரில் வாங்கினா ஜெயிக்கலாம், யார் பேரில் வாங்கினா நல்லா இருப்போம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறது தான் அது. அப்புறம் மனை வந்து காசு போட்டு வாங்குறான், ஒரு ஐம்பது லட்சம் போட்டு வாங்குறான், ஒரு சென்ட் வந்து இன்றைக்கி இருபது லட்சங்கிறான், பாஞ்சு லட்சங்கிறான், இருபத்தஞ்சி லட்சங்கிறான். அது கிராஸாக இருந்தால் யாருக்கு நட்டம்? நமக்கு தான் நட்டம். அப்போ கிராஸ் இல்லாமல் பார்த்து எடுக்கணும். சரி, ஒரு நல்ல தெருக்குத்து வருது, சரி கிராஸாக இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு அசால்ட்டாக கூட ஒரு தெருக்குத்துக்காக நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தெருக்குத்து இல்லாத இடத்த போய் நம்ம மனையை போய் கிராஸாக வாங்குறது மிகப்பெரிய தவறு. ஒரு கிராஸு சூனு கடைசியாக இருக்கிறத போய் வாங்குறது தவறு. ஒரு தெருக்குத்து உள்ள இடத்த கூடயும் கிராஸில் வாங்குறீங்க மனையில். இப்போ என்னுடைய கோயம்புத்தூரில் என்னுடைய மலர்னு என்னுடைய ஒரு தோழி இருக்கா, அவள் கூப்பிட்டா ஒரு நாள் திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, நான் எங்கே இருந்தேன் அப்படின்னா ஆக்சுவலாகவே திண்டிவனத்தில் இருந்தேன். கூப்பிட்டோடனே கோயம்புத்தூருக்கு ஓட்டமாக ஓடினேன். அது பா அது கிராஸாக இருக்குது சார் அப்படின்னா, அது கிராஸாக தான் இருக்குது, ஆனால் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து, சூப்பரான தெருக்குத்து, அது கிராஸாக இருந்தால் இருந்துட்டு போகுது. தெருக்குத்து செம தெருக்குத்து, நல்லா கோயம்புத்தூர் இடம். உடனே இதை வாங்குமா, நீ பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல வாங்கு, நம்ம சரி பண்ணி கட்டிடலான்னு. இது மாதிரி விஷயம் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக இருக்கிற மனையில் போய் எல்லாமே அந்த கிரா தெ தெருக்குத்தே இல்லாத மனையை போய் கிராஸாக வாங்கினீங்கன்னா அது வேஸ்ட்டு, இடம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு. சரி வாங்கிட்டீங்க, அதையும் சரி பண்ணிக்கலாம். அப்புறம் அடுத்தது மனையை சரி பண்ணிக்கலாம். அப்போ மனையை மூளை மட்டம் கட்டி பார்க்கணும், மூளை விட்டமும் கட்டி பார்க்கணும். மூளை விட்டோன்னா மனைக்கு வரல, வீடு கட்ட போகிறீங்க, ஒரு உங்கள் வாஸ்து அளவுப்படி ஒரு முப்பத்தாறுக்கு நாற்பத்தி ரெண்டு கட்டுறீங்க, அல்ல முப்பத்தொம்போதுக்கு நான் நாற்பத்தஞ்சு கட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அது முதல்ல கரெக்டாக இருக்கா, நாலு பக்கம் மூளை மட்டம் சரியாக இருக்கா, மூளை விட்டம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அது சரியாக வரல சார், நான் என் வீட்டை வடக்கு பார்த்து எங்கள் மேஸ்திரி திருப்பி வச்சார் சார், எங்கள் இன்ஜினியர் சார் திருப்பி வச்சார்னா, நீங்கள் நல்லா கேட்டுக்குங்க. இதுதான் நான் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தில் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் அட்டகாசமான விஷயம். இது சரியாக இருந்தால் தான் அனைத்துமே சரியாக இருக்கும். இது இன்ஜினியர் வேலை சார், இது என்ன சார் வாஸ்துக்காரனுக்கு வேலையா சார் அப்படின்னா, எல்லா கலைகளிலும் ரொம்ப சூப்பராக கற்றுக்கணும். இதுதான் உண்மை. நம்ம நான் வந்து உங்களை கலவை போட்டு கட்டடம் கட்ட சொல்லலையே, முதல்ல ஒரு ஆசை சரியாக பண்ண தெரியணும்ல. ஒரு வீட்டுக்கு ஆஸ் பண்ணக்கூடிய இடத்த சரியாக பண்ணாதான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நான் நாற்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தாறு இருக்குது பாருங்கள், அந்த அளவு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். நாலு சைடு மூளை மட்டம் கட்ட சொல்லணும், அப்புறம் மூளை விட்டு எடுக்க சொல்லணும். சரிங்க சார், அது சரியாக வரல அப்படின்னா நீங்கள் அதை சரி பண்ணாமல் வீடே கட்டக்கூடாது. அது சரியாக வரல, அவர் ஏன்னா வடக்க பார்த்து ஒரு இன்ச்சு திருப்பி வைப்பார். வடக்க பார்த்து திருப்பி வைக்கிறது சரியா அப்படின்னா மிகப்பெரிய தவறு. ஒரு இடத்த திருப்புனீங்கன்னா ஒரு இடம் என்ன ஆகும்னா, வட வடக்க பார்த்து திருப்புனீங்கன்னா வடமேற்கு லேசாக உள்ளே போவோம், தென்கிழக்கு லேசாக உள்ளே வரும், தென்மேற்கு லேசாக வெளியே போகும். அப்போ அது மிகப்பெரிய தவறு. வடக்க பார்த்து நம்ம வீட்டை திருப்பலாமான்னா நிச்சயமாக திருப்பக்கூடாது. சார் நான் ஒரு இன்ச்சு திருப்புறேன் சார், அது மிகப்பெரிய தவறு. ஒரு இன்ச்சு திருப்புனீங்கன்னா நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, இப்போ நீங்கள் நாற்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தாறு அழகா நூல் அடித்து கட்டுறீங்க, அந்த மூளை விட்டு எடுக்கணும், வரல. ஒவ்வொரு ரூமும் மூளை விட்டம் எடுக்கணும், எடுத்தா சரியா வரணும், வந்தாதான் சிறப்பு. என் நண்பருக்கு பெருந்துறை ஆக்சுவலாக என்னுடைய கிளாஸில் வந்து கற்றுக்கிட்டு என் முதல் வகுப்புக்கு வந்த ஒரு கற்றுக்கிட்டவர்கிட்ட ஒரு வீடு வந்து ஆஸ் பண்ணியிருக்கோம், டிராயிங் போட்டு கொடுத்தேன். நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ நான் போட்ட டிராயிங்லேயே ஸ்கேலில் வச்சு பாருங்கள் சார், மூளை விட்ட வரும் அப்படின்னு சொல்கிறேன். அடித்து பேசினேன். அப்போ உங்கள் மனையோட பிரம்மஸ்தானத்தையும் பார்க்கணும், உங்கள் வீட்டோட பிரம்மஸ்தானத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி என்ன பண்ணணும், நிச்சயமாக ஒவ்வொரு ரூமுக்கும் மூளை விட்டு எடுத்து காட்டணும். அவர் எனக்கு சார் இது மாதிரிலாம் நீங்கள் நூல் கட்டி எப்படி சார் இப்படிலாம் செய்கிறது அப்படின்னு கே கேட்குறாரு கிளாஸில். நான் சொல்லி கொடுத்தேன். அப்போ இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் மூலமட்டம் மிகப்பெரிய விஷயம். அதை விட மூளை விட்டம் ஒவ்வொரு ரூமுக்கும், இப்போ கிச்சன் இருக்கீங்க, அந்த ரூமுக்கு மூளை விட்டம் எடுத்து பார்க்கணும். அடுத்தது டாய்லெட் போட்டுறீங்க, டாய்லெட்டுக்கு மூளை விட்டம் எடுக்கணும். மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருக்கீங்க, மாஸ்டர் பெட்ரூமுக்கு மூளை விட்டம் எடுக்கணும். அப்போ ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு திருப்புறேன் சார், ஒரு அரை அடி திருப்பி நான் வந்து வடக்க பார்த்து அப்படி வீட்டை திருப்பி வைக்கிறேன். வடக்க பார்த்து அப்படி திருப்புவாராம் அவர் மேஸ்திரி, வடக்க பார்த்து இப்படி திருப்புறேன் பாரு. திருப்புனா வடமேற்கு உள்ளே வந்துடும். நல்லா கேட்டுங்க. தென்கிழக்கு வெளியே போவோம், தென்மேற்கு அப்படி மாறும். அப்போ இது போன்ற தவறை நிச்சயமாக யாரும் செய்யாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வடக்க பார்த்து திருப்பி வைக்கிறேன்னா அது மாறுறது. அப்போ நம்ம மனம் வந்து மாறி போயிடும் எல்லாமே. அப்போ ஒவ்வொரு அறைக்கும் மூளை விட்டு எடுக்கணுமானா எடுக்கணும். ஒவ்வொரு அறைக்கும் அப்போ வடமேற்கு ரூமுக்கு எடுக்கணும், ஹாலுக்கு எடுக்கணும், பாத்ரூமுக்கு எடுக்கணும், டாய்லெட்டுக்கு எடுக்கணும், எல்லாமே சரியாக இருக்கணும். அப்போ மூளை மட்டம் கட்டுறது எப்படின்னு நம்ம சொல்லித் தருவோம். மூளை விட்டம் எப்படி கட்டணும்னு ஒரு ஒரு இன்ஜினியர் படிக்கக்கூடிய அந்த டிகிரி படிப்பை நாங்கள் எங்கே சொல்லித்தரோம்னா ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் சொல்லித்தரோம். ஒரு பெரிய விஷயம். நாலு வருஷமாக நீங்கள் படித்து கற்றுக்கக்கூடிய விஷயங்களை அசால்ட்டாக உங்கள் புரிகிற மாதிரி எளிமையான முறைகளில் நம்ம சொல்லித்தரதுனால நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் வந்து கற்றுக்குங்க. ஒவ்வொரு வீட்டையும் நீங்கள் வடக்க பார்த்து திருப்பி வைக்கலாமா அப்படின்னா நிச்சயமாக திருப்பி வைக்கக்கூடாது. மூளை மட்டம் மூளை விட்டம் சரியாக அமைச்சாதான் சரியாக இருக்கும். உங்கள் பில்டிங் கரெக்டாக சதுர செவ்வகமாக கட்ட முடியும். நிச்சயமாக இது போன்ற அமைப்பில், அதாவது மேஸ்திரி சொல்கிறாரு, இன்ஜினியர் சொல்கிறாருன்னு வடக்க பார்த்து லேசாக வீட்டில் திருப்பி வைக்காதீங்க. அது மிகப்பெரிய தவறாக போயிடும். அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்களே உங்களுக்கு சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி, நான் என்ன சொல்லுவேன், உங்கள் தலையால் நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி நான் சொல்லுவேன். அப்படி சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இப்படி சொன்னேன். நிச்சயமாக யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக நான் சொல்லலை. இது அறியாமையில் செய்யக்கூடிய விஷயம். அப்போ இது செஞ்சால் திரும்பிருமானா அப்போ நம்ம வீடே திரும்பிருங்கிற ஒரு கொஞ்சம் கூடயும் ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு நாலேஜில். இதெல்லாம் உடைக்கிறது தான் நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் உண்மையை சொல்லி தரப்போகிறோம். பரிகாரங்கள் கிடையாதுன்னு உறக்க சொல்லக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி தான். நிச்சயமாக அதாவது நவரத்ன கல் போட்டால் வேலை செய்யுமா, இந்த சனிக்கிழமை கருப்பு சட்டை போட்டால் வேலை செய்யுமா, அதே மாதிரி கையெழுத்து எப்படி நாங்கள் சொல்லித் தருவோம், உங்கள் பேர் எப்படி வைக்கணுங்கிற விஷயம், எல்லா விஷயங்களையுமே அட்டகாசமாக நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித் தருவோம். இதுதான் உண்மை. அப்போ ஸ்டாலின் வந்து அவங்க அப்பா இருக்கையில் துணை முதலமைச்சர் தான் ஆக முடிச்சு, அவங்க அப்பா இருக்கையில ஆக முடியல. ஆனால் ஒரு டயத்தில் டிஏ டிஎம்கே வர முடியாத கண்டிஷனாக இருந்த நேரத்தில் எப்படி வந்தார், அப்போ அவர் பேரை என்ன பண்ணார், அதான் விஷயம். அவர் கையெழுத்து எப்படி மாற்றினார், இது போன்ற சில நுணுக்கமான விஷயங்களை, ஒரு மனிதன் ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித் தருவோம். நிச்சயமாக வாங்க, வந்து கிளாஸில் கற்றுக்குங்க, பயிற்சி பெறுங்கன்னு சொல்லி பயன்பெறுங்கன்னு சொல்ல போகிறேன். நிச்சயமாக அது வந்து பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், நாலு நாள் இருக்கும்போது அடுத்த தடவைலேருந்து கிளாஸை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ரெண்டாக பிரிக்க போகிறேன். மொதல் ரெண்டு நாள் வந்து சனி ஞாயிறு, அடுத்த ரெண்டு நாள் அடுத்த வாரம் சனி ஞாயிறுன்னு பிரிச்சுக்கிட்டா தான் மக்கள் பயன், மக்களுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயம் தான். அப்போ யாராவது ஒர்க் பண்ணுறவங்க வர்றாங்க அப்படின்னா அந்த ரெண்டு ரெண்டு நாளில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் நிச்சயமாக வந்து கோயம்புத்தூரில் கிளாஸ் எடுப்போம். அடுத்தது மதுரையில் நிச்சயமாக கிளாஸ் எடுப்போம். நிச்சயமாக ஒவ்வொரு இதுலேயும் கிளாஸ் எடுக்க போகிறோம். ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. எங்கள் டீமில் சொல்லி ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறதுக்கு என்ன விஷயம்னு அதையும் ரெடி பண்ணுவேன். அடுத்தது இன்டர்நேஷ்னல் ம உலகம் முழுக்க போகிறதுக்கு உண்டான விஷயங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். மக்களுக்கு நல்ல தகவலை கொண்டு போகணுங்கிற ஒரே முன், அதாவது நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு போகணுங்கிற ஒரே நல்ல நோக்கத்தோடு இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியும் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியும் உருவாக்கியாச்சு. மக்கள் வந்து பயன்பெறணும். மூட நம்பிக்கைகளை உடைச்சிட்டு நிச்சயமாக வெளியே வரும்பொழுது வாழ்க்கையில் படுத்தா தூக்கம் வரணும், நிம்மதியான தூக்கம், நிறைவான வாழ்க்கை வாழணும். மனைவி வந்து முதல்ல ஹாப்பியாக வச்சுருக்கணும். அந்த அடிப்படை ஃபண்டமெண்டல், மனைவி முதல்ல ஹாப்பியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையே ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற விஷயங்களை, சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை ஆண்டாள் வாஸ்து அகாடமிலையும் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமிலையும் நாங்கள் சொல்லித்தர போகிறோம். ஒரு பெரிய லெவலில் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். மணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். மணச்சநல்லூர் அரிசி தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி, இயற்கை தரம் பொருந்திய அரிசி, சில்கி பாலிஷ் போடாமல் அது கோனில் பாலிஷ் பண்ணிவிட்டு அல்லரில் பாலிஷ் பண்ணக்கூடிய அரிசி நிச்சயமாக நல்லா இருக்கும். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு என் பொண்ணு நம்பருக்கு தான் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உஜ்ஜயினி போக போகிறோம் ஆகஸ்ட் மாதம். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் மத்திய மகாராஷ்டிரா போக போகிறோம். மத்திய பிரதேசில் ரெண்டு கோவில் இருக்குது, ரெண்டு ஜோதிலிங்கம். மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜோதிலிங்கம் இருக்குது. இந்த ரெண்டு ஜோதிலிங்கம் அஞ்சு ஜோதிலிங்கம் ரெண்டு ட்ரிப்பாக போக போகிறோம். நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. இது சாப்பாடு கேட்டிங்கன்னா நம்ம நம்ம தமிழால் வச்சு நம்ம இட்லி, தோசை, பொங்கல், வடை, சாம்பார், சட்னி, அதே மாதிரி மத்தியானம் வந்து சாம்பார், கூட்டு, பொரியல் வச்சு நல்லா சூப்பராக ரசம் வச்சு மோர் வச்சு சாப்பிடுவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா போகிறது வர்றதும் ஃப்ளைட்டு. அப்போ சுற்றி பார்க்குற இடம் எல்லாமே ஏசி வண்டியில் போக போகிறோம். நல்லாயிருக்கும், ரம்மியமான ஏசி ரூமு, நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து உஜ்ஜயினி அந்த ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரிப்பு இல்லை நாலு நாள் போகிற மாதிரி கூடயும் போகலாம். வர்றவங்க கால் பண்ணுங்கள். அது வந்து இருபத்தையாயிரம் ரூபா தான் அந்த பேக்கேஜு. நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும், சொக்கு வளரக்கூடிய சொக்கர் வாழக்கூடிய இடத்துல இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four two double two four. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.